விசித்திரமான விலங்கு ஒன்று கரையொதுங்கிட்டு அப்படின்னு சொல்லி நீங்க யோசிக்கிறீங்களா? இல்ல, இப்படிதான் நிறைய பேர் இப்ப சமூகத்துக்கு முகம் காட்டாம வாழ ஆசைப்படுறாங்க. ஏன்னு சொன்னா அவங்களோட முகத்துல இருக்கிற பரு, பிம்பிள்ஸ், டார்க் மார்க்ஸ் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளால அவங்க வந்து கஷ்டப்படுறாங்க. அப்படி நீங்க கஷ்டப்படுறீங்கன்னு சொன்னா இனிமேல் மறைந்து வாழ தேவையில்லை. நான் சொல்ல போற விஷயத்தை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நீங்க அனுபவிக்கிற அதே பிரச்சனையை நானும் அனுபவிச்சிருக்கேன் அப்படின்றதுனால இந்த ஒரு சொல்யூஷனை உங்களுக்கு நான் கொண்டு வந்திருக்கேன். அதுதான் ஆன்லைன் பியூட்டி பார் அப்படின்னு சொல்றது. பிம்பிள்ஸ், அதே மாதிரி டார்க் மார்க்ஸ், உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கலர் அப் இல்லாம இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய இஷ்யூக்கு வந்து இவங்கள்ட்ட சொல்யூஷன் இருக்குது. இவங்களோட எந்த ஒரு ப்ராடக்ட்டை நீங்க யூஸ் பண்ணாலும் சைட் எஃபெக்ட் இல்ல அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கேரண்டி பண்றாங்க. அதோட சேர்த்து இவங்களோட ப்ராடக்ட் எல்லாமே வந்து ISO SLS அங்கீகாரம் பெற்றதுதான். இவங்களோட எல்லா ஐட்டமுமே வந்து லப்பாய் சுப்பாய் ஐட்டம் இல்ல. ஏன்னு சொன்னா நிறைய இன்ஃபுளுசர்ஸ் வந்து வீடியோ போட்டிருக்காங்க. அவங்களோட பேஜ்ல போய் செக் பண்ணீங்கன்னா விளங்கும். நான் சொல்றதை விட இது வந்து கேர்ள்ஸ் நிறைய பேர் யூஸ் பண்ணி அதுல யூஸ்ஃபுல்லையும் வந்து அவங்களோட வீடியோஸ்ல வந்து ஷேர் பண்ணிருக்காங்க. அதை உங்களுக்கு பார்க்கலும். என்னென்ன ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணவங்களோட ஃபீட்பேக்னு சொன்னா எக்கச்சக்கம் ஏராளமான ஃபீட்பேக் இருக்குது. ஒன்று ரெண்டு இல்ல போட்டு முடிக்கிறதுக்கு. சிலதை வந்து நீங்க பார்க்கணும் அப்படின்றதுக்காக போடுறேன். இவங்களோட ஐட்டத்துல night cream, day cream, toner, soap, body cream, saffron gel, kojic papaya soap, magical acne soap, அதோட சேர்த்து இன்னும் நிறைய ஐட்டம் இருக்குது. உங்களுக்கு வந்து அக்னி ஸ்கின் இருந்துச்சுன்னா மெஜிக்கல் அக்னி சோப்பை யூஸ் பண்ணாலும், உங்களுக்கு ஹெல்த்தா வந்து ஒரு பிரைட்னிங் எடுக்கணும் அப்படின்னு சொன்னா day and night cream and toner use பண்ணாலும், அண்ட் கொஜிக் பப்பாயா சோப்பும் வந்து யூஸ் பண்ணாலும். அண்ட் முக்கியமான விஷயம் வந்து ஒரு லிமிடெட் ஸ்டாக்கு வந்து ஒரு 35% வரைக்கும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் தராங்க. ஆர்டர் பண்ண போறீங்க அப்படின்னு சொன்னா அவங்களோட வெப்சைட் அண்ட் WhatsAppல நீங்க ஆர்டர் பண்ணலும். முக்கியமா வந்து இன்ஸ்டால்மெண்ட் பேமெண்ட் இருக்குது கொக்கோ அண்ட் மின்ட்ர. அண்ட் மோர் டீடைல்ஸ்க்கு டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணி பார்க்கலும். அவங்களோட பேஜையும் வந்து நான் மென்ஷன் பண்ணிருக்கேன், அதுல கூட நீங்க செக் பண்ணி பார்க்கலும். அடுத்தது இந்த கிரீம்ல ஹார்ம்ஃபுல்லான எந்த ஒரு ப்ளீச்சிங் எஃபெக்டான ஒரு ப்ராடக்ட்டுமே யூஸ் பண்ணல அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அது வந்து லேப் ரிப்போர்ட்லயும் அதை வந்து மென்ஷன் பண்ணிருக்காங்க. இதை நீங்க ஸ்டாப் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு வந்து சைடு எஃபெக்ட் வருமானு கேட்டா இல்ல அப்படின்னு சொல்றாங்க. நீங்க வந்து ஒரு ஃபேஸ் டேமேஜ் ஆன ஆளா இருந்தீங்கன்னா, இல்லாட்டி அக்னி பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, இல்லாட்டி ஏதாவது ப்ளீச்சிங் ப்ராடக்ட் வந்து யூஸ் பண்ணி உங்களோட ஃபேஸ் வந்து டேமேஜ் ஆயிருந்துச்சு அப்படின்னு சொன்னா, நார்மலா நீங்க வந்து ஒரு கலர் அப் எடுக்கணும் அப்படின்னு சொன்னா, அதாவது வந்து ஒரு ஏசியன் கலர் அப் எடுக்கணும் அப்படின்னு சொன்னா இதை வந்து நீங்க யூஸ் பண்ணலும். வயதான ஆள் மாதிரி நீங்க தோற்றம் அளிக்கிறீங்கன்னா இதை நீங்க யூஸ் பண்றதன் மூலமாக உங்களோட வயதை வந்து குறைத்து காட்டக்கூடிய அளவுக்கு இருக்கும். இது எல்லா விஷயமே நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணிருக்கேன். ஒரு வீடியோல எல்லா விஷயமே சொல்ல இயலாது. ஸோ நீங்க மோர் டீடைல்ஸுக்கு வந்து அவங்களோட பேஜை வந்து விசிட் பண்ணி பாருங்க. மோர் டீடைல்ஸுக்கு டிஸ்கிரிப்ஷனை செக் பண்ணுங்க. அண்ட் குயிக்கா வந்து அவங்களோட ஐட்டத்தை நீங்க பர்ச்சேஸ் பண்ண பாருங்க. ஏன்னு சொன்னா அப் டு 35% வரைக்கும் ஒரு லிமிடெட் ஸ்டாக்கு வந்து அவங்க வந்து ஆஃபர் கொடுத்துருக்காங்க. அதுல பிரைஸ் எல்லாமே நான் இந்த வீடியோல மென்ஷன் பண்ணிருக்கேன். இன்னும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இவங்களோட க்ரீமை வந்து நானும் பர்சனலா யூஸ் பண்ணிருக்கேன். அதுல வந்து எஃபெக்ட் வந்து நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி நானும் ஃபீல் பண்றேன். ஸோ நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படின்னு சொல்றதை மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லிருங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ற நம்பிக்கையோட இன்னும் ஒரு நல்ல வீடியோல சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் அலாம்.